Hi students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு முதல் பருவம் அறிவியலில் அலகு ரெண்டு விசையும் இயக்கமும் பாடத்தில்
புக் பேக் ஆன்சர் ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஓகே.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், வேகத்தின் அலகு டேஸ். இதோட ஆன்சர் என்னம்மா? ஆன்சர் இ, மீட்டர் பை வினாடி. செகண்ட் ஒன், கீழ்கண்டவற்றுள் எது அலைவுறு இயக்கம்? இதோட ஆன்சர் வந்து இ, அதிர்வுறும் கம்பியின் முன்பின் இயக்கம். தேர்ட் ஒன், கீழ்கண்டவற்றுள் சரியான தொடர்பினை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆ, வேகம் ஈக்குவல் தொலைவு பை காலம். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், கீதா தன் தந்தையுடன் ஒரு வண்டியில் அவளுடைய வீட்டிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அவளது மாமா வீட்டிற்கு செல்கிறாள். அங்கு செல்வதற்கு நாற்பது நிமிடங்கள் எடுத்துக்கொண்டாள். கூற்று ஒன்று, கீதாவின் வேகம் ஒரு கிலோமீட்டர் பெர் நிமிடம். கூற்று இரண்டு, கீதாவின் வேகம் ஒரு கிலோமீட்டர் பெர் மணி. ஆன்சர் என்னம்மா வரும்? ஆன்சர் ஆ, கூற்று ஒன்று மட்டும் சரி. நெக்ஸ்ட்டு செகண்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், சாலையில் நேராக செல்லும் ஒரு வண்டியின் இயக்கம் டேஸ் இயக்கத்திற்கு ஒரு உதாரணமாகும். ஆன்சர் நேர்கோட்டு. செகண்ட் ஒன், புவியீர்ப்பு விசை டேஸ் விசையாகும். ஆன்சர் தொடா. தேர்ட் ஒன், மண்பாண்டம் செய்பவரின் சக்கரத்தின் இயக்கம் டேஸ் இயக்கமாகும். ஆன்சர் சுழற்சி. ஃபோர்த் ஒன், ஒரு பொருள் சமகால இடைவெளியில் சமதொலைவை கடக்குமானால் அப்பொருளின் இயக்கம். ஆன்சர் சீரான இயக்கம். தேர்ட் ரோமன், சரியா அல்லது தவறா என எழுதுக. தவறாக இருப்பின் சரியான கூற்றை எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், மைய புள்ளியை பொறுத்து முன்னும் பின்னும் இயங்கும் இயக்கம் அலைவு இயக்கம் ஆகும். விடை சரி. செகண்ட் ஒன், அதிர்வு இயக்கமும் சுழற்சி இயக்கமும் கால ஒழுங்கு இயக்கமாகும். விடை தவறு. சரியான கூற்று அதிர்வு இயக்கமும் அலைவு இயக்கமும் கால ஒழுங்கு இயக்கமாகும். தேர்ட் ஒன், மாறுபட்ட வேகத்துடன் இயங்கும் வாகனங்கள் சீரான இயக்கத்தில் உள்ளன. விடை தவறு. சரியான கூற்று மாறுபட்ட வேகத்துடன் இயங்கும் வாகனங்கள் சீரற்ற இயக்கத்தில் உள்ளன. ஃபோர்த் ஒன், வருங்காலத்தில் மனிதர்களுக்கு பதிலாக ரோபாட்கள் செயல்படும். விடை சரி. ஃபோர்த் ரோமன், ஒப்புமையின் அடிப்படையில் அடிப்படையில் நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், பந்தை உதைத்தல் தொடு விசை, இலை கீழே விழுதல் டேஸ். விடை தொடா விசை. செகண்ட் ஒன், தொலைவு மீட்டர், வேகம் டேஸ். விடை மீட்டர் பை வினாடி. தேர்ட் ஒன், சுழற்சி இயக்கம் பம்பரம் சுற்றுதல், அலைவு இயக்கம் டேஸ். விடை ஊஞ்சலின் இயக்கம். நெக்ஸ்ட்டு பொறுத்துக்கமா. ஃபிஃப்த் ரோமன் என்ன கொடுத்துருக்காங்க? பொறுத்துக்க. இது நம்ம மேட்ச் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒனுக்கு எந்த ஆன்சர் கரெக்டு? நேர்கோட்டு இயக்கம். ஃபர்ஸ்ட் ஒன் என்னம்மா? நேர்கோட்டு இயக்கம். ஃபர்ஸ்ட் இயக்கம் என்னது? நேர்கோட்டு இயக்கம். செகண்ட் ஒன் செகண்ட் ஒன் வந்து ஆன்சர் சுழற்சி இயக்கம். செகண்ட் ஒன்க்கு ஆன்சர் என்னம்மா? சுழற்சி இயக்கம். தேர்ட் ஒன்க்கு ஆன்சர் அலைவு இயக்கம். தேர்ட் ஒன்க்கு ஆன்சர் என்னம்மா? அலைவு இயக்கம். ஃபோர்த் ஒன்க்கு Which answer correct? வட்ட இயக்கம். ஃபோர்த் ஒன்க்கு ஆன்சர் என்னம்மா? வட்ட இயக்கம். ஃபிஃப்த் ஒன்க்கு ஆன்சர் நேர்கோட்டு இயக்கமும் சுழற்சி இயக்கமும். ஃபிஃப்த் ஒன்க்கு இதான் ஆன்சர். இந்த ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்கம்மா. இந்த மாதிரி மார்க் பண்ணணும். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் ரோமன், சீரான வேகத்தில் காட்டினுள் செல்லும் ஒரு யானையின் கடக்கும் தொலைவு காலத்துடன் கொடுக்கப்பட்டுள்ளது. சீரான வேகத்தின் அடிப்படையில் கீழ்கண்ட அட்டவணையை பூர்த்தி செய்க. இந்த அட்டவணை என்ன பண்ணணும்? நம்ம வந்து தொலைவு கொடுத்துருக்காங்க, காலம் வந்து வினா தொலைவு வந்து மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஜீரோ ஃபோர் டுவெல் டுவெண்ட்டி. காலம் வினாடி வந்து zero two four eight ten கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? இதாமே answer zero four eight twelve sixteen twenty. காலம் வினாடி வந்து ஜீரோ டூ ஃபோர் என்னது six eight ten. Next seventh Roman, அட்டவணையை பூர்த்தி செய்க. கால ஒழுங்கற்ற இயக்கம். நெக்ஸ்ட் என்னது?
இந்த இது பாக்ஸை வந்து நம்ம வந்து பூர்த்தி செய்யணும். நெக்ஸ்ட் செகண்டும், குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடைபெறும் குறிப்பிட்ட அச்சை பற்றி சொல்லலாம். இதோட விடை என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் இங்கே இருக்குமா? இதாம்மா கால ஒழுங்கற்ற இயக்கம். குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீராக நடைபெறாத இயக்கம். குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீராக நடைபெறாத இயக்கம். செகண்ட் ஒன் பாருங்க, கால ஒழுங்கு இயக்கம். குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடைபெறும் இயக்கம். தற்சுழற்சி இயக்கம். குறிப்பிட்ட அச்சை பற்றி சுழலும் இயக்கம். நெக்ஸ்ட் எயித் ரோமன், ஓரிரு வார்த்தையில் விடை எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், தொடுதல் நிகழ்வின்றி ஒரு பொருள் மீது செயல்படும் விசை. விடை தொடா விசை. செகண்ட் ஒன், காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறுபடுவது. விடை இயக்கம். தேர்ட் ஒன், ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் நிகழும் இயக்கம் டேஸ். விடை கால ஒழுங்கு இயக்கம். ஃபோர்த் ஒன், சமகால இடைவெளியில் சமதொலைவை கடக்கும் பொருளின் இயக்கம். விடை சீரான இயக்கம். ஃபிஃப்த் ஒன், நுணுக்கமான அல்லது கடினமான வேலைகளை செய்யுமாறு கணினி நிரல்களால் வடிவமைக்கப்பட்ட இயந்திரம். விடை ரோபாட். நைன்த் ரோமன், சுருக்கமாக விடையளி. ஃபர்ஸ்ட் ஒன், விசை வரையறு. விடை பொருள்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் செயல்களே விசை என அழைக்கப்படுகிறது. பொருள்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் செயல்களே விசை என அழைக்கப்படுகிறது. செகண்ட் ஒன், பொருள் நகரும் பாதையின் அடிப்படையிலான இயக்கங்களை கூறுக. விடை நேர்கோட்டு இயக்கம், வளைவு பாதை இயக்கம், வட்டப்பாதை இயக்கம், தற்சுழற்சி இயக்கம், அலைவு இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம்.
தேர்டு கொஸ்டின்மா, இயங்கும் மகிழுந்தினில் நீ அரு அமர்ந்திருக்கும் போது உன் நண்பனை பொறுத்து ஓய்வு நிலையில் இருக்கிறாயா அல்லது இயக்க நிலையில் இருக்கிறாயா? விடை, என் நண்பனை பொறுத்து நான் ஓய்வு நிலையில் இருக்கிறேன். ஃபோர்த் கொஸ்டின்மா, பூமியின் சுழற்சி கால ஒழுங்கு இயக்கமாகும். காரணம் கூறு. விடை, பூமி சுயர் சுழற்சி கால ஒழுங்கு இயக்கமாகும். ஏனெனில் பூமியானது குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீரான வேகத்தில் இயங்குகிறது. பூமியின் சுழற்சி ஃபோர்த் கொஸ்டின்னா பூமியின் சுழற்சி கால ஒழுங்கு இயக்கமாகும். காரணம் கூறுனா விடை எனது பூமியின் சுழற்சி கால ஒழுங்கு இயக்கமாகும். ஏனெனில் பூமியானது குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீரான வேகத்தில் இயங்குகிறது. ஃபிஃப்த் கொஸ்டின், சுழற்சி இயக்கம் வளைவு பாதை இயக்கம் வேறுபடுத்துக. விடை, சுழற்சி இயக்கம் வளைவு பாதை இயக்கம். ஒரு பொருள் அதன் அச்சினை மையமாக கொண்டு இயங்குதல். எடுத்துக்காட்டு பம்பரத்தின் இயக்கம். வளைவு பாதை இயக்கம் பொருளானது முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும் தனது பாதையில் தனது திசையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கும். எடுத்துக்காட்டு பந்தினை வீசுதல். நெக்ஸ்ட் டென்த் ரோமன் கணக்கீடு. ஒரு வண்டியானது ஐந்து மணி நேரத்தில் நான் நானூறு கிலோமீட்டர் தூரத்தை கடந்தால் வண்டியின் வேகம் என்ன? விடை சராசரி சராசரி வேகம் ஈக்குவல் டு கடந்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட காலம். கடந்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட காலம். S equal to D by T equal to equal four hundred kilometre, நானூறு கிலோமீட்டர் பை ஐந்து மணி. ஆன்சர் என்ன வரும்? எயிட்டி எண்பது கிலோ எண்பது கிலோமீட்டர் பை மணி. லெவன்த் ரோமன் விரிவாக விடையளி. இயக்கம் என்றால் என்ன? விடை, காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறும் எனில் அது இயக்கம் எனப்படும். செகண்ட் ஒன் என்ன சொல்லியிருக்காங்க? பல்வேறு இயக்கங்களை உதாரணத்துடன் வகைப்படுத்துக. விடை, இயங்கும் பாதையின் அடிப்படையில் நேர்கோட்டு இயக்கம். எடுத்துக்காட்டு நேர்கோட்டு பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கும் மனிதன். செகண்ட் ஒன் வளைவு பாதை இயக்கம். எடுத்துக்காட்டு வீசி எறியப்பட்ட பந்து. தேர்ட் ஒன் வட்ட பாதை இயக்கம். எடுத்துக்காட்டு கயிற்றின் முனையில் கட்டப்பட்ட சுழற்றப்படும் கல்லின் இயக்கம். ஃபோர்த் ஒன் தற்சுழற்சி இயக்கம். எடுத்துக்காட்டு பம்பரத்தின் இயக்கம். ஃபிஃப்த் ஒன் அலைவு இயக்கம். எடுத்துக்காட்டு தனி ஊசல். சிக்ஸ்த் இயக்கம் ஒழுங்கற்ற இயக்கம். எடுத்துக்காட்டு மக்கள் நெருக்கம் மிகுந்த தெருவில் நடந்து செல்லும் மனிதர்களின் இயக்கம். செகண்ட் ஒன் கால இடைவெளியில் அடிப்படையில் கால ஒழுங்கு இயக்கம். ஃபர்ஸ்ட் ஒன் எடுத்துக்காட்டு கடிகார முட்களின் இயக்கம். செகண்ட் ஒன் கால ஒழுங்கற்ற இயக்கம். எடுத்துக்காட்டு காற்றில் அசைந்தாடும் கொடியின் இயக்கம். தேர்ட் ஒன் சீரான வேகத்தின் அடிப்படையில். ஃபர்ஸ்ட் ஒன் சீரான இயக்கம். எடுத்துக்காட்டு கை கடிகாரத்தின் இயக்கம். சீரற்ற இயக்கம். செகண்ட் ஒன் வந்து சீரற்ற இயக்கம். எடுத்துக்காட்டு பந்தயத்தில் ஓடும் குதிரை.
டுவெல்த் ரோமன் பாருங்க, எடுத்துக்காட்டுகளை கொண்டு பூர்த்தி செய்க. நேர்கோட்டு இயக்கம், வளைவு பாதை இயக்கம், தற்சுழற்சி இயக்கம், வட்ட இயக்கம், அலைவு இயக்கம். தற்சுழற்சி இயக்கத்துக்கு ஆல்ரெடி விடை கொடுத்துருக்காங்க, வண்டி சக்கரத்தின் இயக்கம். நீங்கள் எதுக்கு என்ன பண்ணலாம்? எடுத்துக்காட்டுகள் நீங்கள் ரைட் பண்ணலாம். நேர்கோட்டு இயக்கத்துக்கு இயக்கத்துக்கு என்ன வரும்? வளைவு பாதை இயக்கத்துக்கு வட்ட பாதை இயக் வட்ட இயக்கம், அலைவு இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கத்துக்கு நீங்கள் எடுத்துக்காட்டு ரைட் பண்ணணும். இங்கே கொடுத்துருக்க எக்ஸாம்பிளாக நேர்கோட்டு இயக்கம்னா என்னது? தானாக கீழே விழும் பொருள். வளைவு பாதை இயக்கம் பந்தினை வீசுதல். தற்சுழற்சி இயக்கம் வண்டி சக்கரத்தின் சுழற்சி. வட்ட இயக்கம் பூமியை சுற்றி வரும் நிலவின் இயக்கம். அலைவு இயக்கம் நாய் தனது வாலினை ஆட்டுதல். ஒழுங்கற்ற இயக்கம் கொசுக்களின்
இயக்கம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.